அமெரிக்காவின் கடும் அழுத்தத்திற்கு மத்தியில் பிரதமர் மார்க் கர்னி தலைமையிலான கனேடிய அரசாங்கம் சர்ச்சைக்குரிய டிஜிட்டல் சேவை வரியை ரத்து செய்வதாக கடைசி நேரத்தில் அறிவித்துள்ளது. இது கனடாவின் இறையாண்மை மற்றும் அதன் மிகப்பெரிய வர்த்தக கூட்டாளியுடனான உறவு குறித்த புதிய விவாதங்களை எழுப்பியுள்ளது. ஏப்ரல் 28ஆம் தேதி அன்று நடந்த தேர்தலில் அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பிடமிருந்து கனடாவை பாதுகாக்க தன்னை விட சிறந்தவர் யாருமில்லை என்று கூறி மார்க் கர்னி சிறுபான்மை அரசாங்கத்தை வென்றார். ஆனால் தேர்தல் முடிந்த சில மாதங்களிலேயே இந்த பின்வாங்கல் நிகழ்ந்துள்ளது. கனடா கொண்டு வரவிருந்த டிஜிட்டல் சேவை வரியை அமெரிக்கா மீதான அப்பட்டமான தாக்குதல் என்று ட்ரம்ப் தனது சமூக வலைதளத்தில் கடுமையாக விமர்சித்தார். இந்த வரி உலகளவில் 1.1 பில்லியன் டாலர்களுக்கு அதிகமாகவும் கனடாவில் 20 மில்லியன் டாலர்களுக்கு அதிகமாகவும் வருவாய் ஈட்டும் பெரிய டிஜிட்டல் சேவை நிறுவனங்களின் கனடிய வருமானத்தில் 3% வசூலிக்க வழிவகுத்தது. இந்த வரி விதிப்பால் கோபமடைந்த ட்ரம்ப் கனடாவுடனான வர்த்தக போர் தொடர்பான அனைத்து பேச்சுவார்த்தைகளையும் துண்டிப்பதாக அறிவித்தார். கடந்த ஆண்டு கனடாவின் மொத்த ஏற்றுமதியில் 76% அமெரிக்காவுக்கு சென்ற நிலையில் இந்த அறிவிப்பு கனடிய பொருளாதாரத்தில் பல்லாயிரக்கணக்கான வேலைகளையும் பில்லியன் கணக்கான டாலர் பொருளாதார நடவடிக்கைகளையும் பாதிக்கும் என அஞ்சப்பட்டது. ட்ரம்பின் இந்த அறிவிப்பு வெளியான 48 மணி நேரத்திற்குள் ஞாயிற்றுக்கிழமை நள்ளிரவுக்கு சற்று முன்பு கனடிய அரசாங்கம் டிஜிட்டல் சேவை வரி ரத்து செய்யப்படுவதாக அறிவித்தது. 2024ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்ட இந்த சட்டத்தை முழுமையாக ரத்து செய்யவும் முடிவு செய்துள்ளது. வர்த்தக வழக்கறிஞரான லாரன்ஸ் ஹேர்மான் கூறுகையில், இது அமெரிக்கா தனது பொருளாதார பலத்தை பயன்படுத்தி கனடாவை பணிய வைப்பதற்கான ஒரு தெளிவான உதாரணம் என்று கூறினார். இது அரசாங்கத்தின் குறிப்பிடத்தக்க பின்வாங்கல் என்றும் பால் மற்றும் கோழி பண்ணைக்கான விநியோக மேலாண்மை முறை, அதாவது சப்ளை மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் போன்ற ட்ரம்பிற்கு பிடிக்காத பிற கொள்கைகளும் அடுத்த இலக்காக இருக்கலாம் என்றும் அவர் எச்சரித்துள்ளார். முன்னாள் லிபரல் ஃபாரின் அஃபேர்ஸ் மினிஸ்டரான லாய்ட் ஆக்ஸ்வர்த்தி தெரிவித்திருப்பதாவது, இறையாண்மை மிக்க சுய இயக்கம் கொண்ட கனடா என்ற கனவுகளை மறந்துவிடுங்கள், நாம் அமெரிக்க சார்பு நிலையை நோக்கி மேலும் செல்கிறோம் என்று காரசாரமாக விமர்சித்துள்ளார். மறுபுறம் அரசாங்கத்தின் கனடா அமெரிக்கா ஆலோசனை குழுவில் அங்கம் வகிக்கும் முன்னாள் கியூபெக் முதல்வர் ஜீன் சாரஸ் தெரிவிக்கையில், டிஜிட்டல் சேவை வரியை ரத்து செய்யும் முடிவு சட்டப்பூர்வமான தேர்வு என்று அவர் குறிப்பிட்டார். கனடாவிற்குள்ளேயே இந்த வரிக்கு எதிர்ப்பு இருந்ததையும் அவர் சுட்டிக்காட்டினார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. கனடிய வர்த்தக சம்மேளனத்தின், அதாவது கனடியன் சேம்பர் ஆஃப் கொமர்ஸின் டேவிட் பியர்ஸ் கூறியதாவது, அமெரிக்காவுடனான வர்த்தகத்தை கனடா பெருமளவில் சார்ந்திருப்பதால் இந்த வரியை கைவிடுவதை தவிர வேறு வழியே இல்லை என்று கூறியுள்ளார். இந்த நடவடிக்கை ஒரு நல்ல புதுப்பிக்கப்பட்ட ஒப்பந்தத்திற்கு வழிவகுக்கும் என்றும் நாங்கள் நம்புகிறோம் என்றும் அவர் கூறியுள்ளார். கனடாவின் தற்போதைய நோக்கம் 2018 ட்ரம்ப் கையெழுத்திட்ட கனடா அமெரிக்கா மெக்சிகோ ஒப்பந்தத்தின் விதிமுறைகளுக்கு திரும்புவதாகவும், ஆனால் அந்த CUSMA ஒப்பந்தத்தை மீறி ட்ரம்ப் தன்னிச்சையாக வரிகளை விதித்து வருவதால் அவருடனான எந்த ஒரு ஒப்பந்தமும் எவ்வளவு நம்பகமானது என்று கேள்வியும் எழுகிறது என்று கூறியுள்ளார். இதற்கு லாரன்ஸ் ஹெர்மன் கூறியிருப்பதாவது, அமெரிக்கா தனது வர்த்தக கடமைகளை அப்பட்டமாக மீறுகிறது, CUSMA ஒப்பந்தம், அதாவது கனடா அமெரிக்கா மெக்சிகோ ஒப்பந்தம் இல்லை என்பது போல தற்பொழுது அமெரிக்கா நடந்து கொள்கிறது என்றும் அவர் கூறியுள்ளார். அமெரிக்கா இதுக்கு முன்னாடி போட்ட ஒப்பந்தத்திற்கு சம்பந்தமே இல்லாமல் அமெரிக்கா தற்பொழுது நடந்து கொள்கிறது என்றும் அவர் குற்றம் சாட்டியிருந்தார். மேலும் குறைந்தபட்சம் இப்போதைக்கு கனடாவின் முன்னணி கூட்டாளியான தெற்கே உள்ள அந்த பிரம்மாண்டமான நாடு, அதாவது அமெரிக்கா, தான் விரும்புவதை பெற பொருளாதார சக்தியை பயன்படுத்தும் உலகில் கார்னி அரசாங்கம் தற்பொழுது செயல்பட்டுக் கொண்டு இருக்கிறது என்று ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டையும் சுமத்தியிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது இந்த விவகாரம் தான் ஒரு மிகப்பெரிய பேசுபொருளாக மாறியிருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம், இனிவரும் காலங்களில் கார்னி அரசாங்கம் அமெரிக்காவுக்கு ஃபேவராக செயல்பட போகிறதா, இல்லை கனடிய மக்கள் விரும்புவதை செயல்படுத்த போகிறார்களா என்று பொறுத்திருந்து பார்க்கலாம். கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள மறக்காம எங்களுடைய இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அது மட்டும் இல்லாம கனடிய செய்திகளை வாட்ஸ்அப் மூலமாக பெற்றுக்கொள்ள எங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் இணைந்து கொள்ளுங்கள். அதற்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் கொடுக்கப்பட்டிருக்கிறது.